உங்கள் எல்லாரையும் இந்த மாலை நேரத்தில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எல்லாருமே நாமாக இருப்பது கடவுளுடைய அருளால் தான். அந்த அருள் நல்ல மனிதர்களால் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிறுவனங்களின் இயக்குனர் தந்தை விமல் அவர்கள் கூறியது போல இன்றைக்கு சிறப்பான விதத்தில் இங்கே வந்திருக்கின்ற ஜனனி மேடம் அவர்களையும் ஜெயக்கண்ணன் அவர்களையும் இணைப்பாளர் நெல்சன் அவர்களையும் நானும் நன்றியோடு பாராட்டுகின்றேன். முதலில் மிகவும் பிரியமான முதன்மை குரு தந்தை மைக்கேல் ராஜ் செல்வம், பொருளாளர் தந்தை ஜேக்கப், இங்கே இருக்கிற நெருங்கிய உடனுழைப்பாளர் திருவாளர் தண்டபாணி, நம்முடைய ஐகேர் மிஸ்டர் ஷியாம், அதே போல் எல்லா மருத்துவர்கள், உடனுழைப்பாளர்கள், இங்கே படிக்கின்ற மாணவிகள் எல்லாரும் நலமாய் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்மஸ் விழாவை உலகம் முழுவதும் கொண்டாடுகின்றது. ஏனென்றால் அவரை பற்றி திருத்தூதர் பணியில் சென்ற இடமெல்லாம் அவர் நன்மையே செய்து கொண்டு சென்றார். இன்றைக்கு சில பேர் இந்த மருத்துவமனைக்காக, L R R C நிறுவனத்துக்காக, ஏன் பள்ளிக்கூடங்களுக்காக கூட தங்களையே அர்ப்பணிக்கிறார்கள் என்றால் அதில் முக்கியமான நோக்கம், நிறைய நல்லதை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டோம், அந்த நல்லதில் ஒரு சிலவற்றையாவது மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்றும் ஆவல் கொள்வதால் தான். இயேசு பிறந்தது பெத்லகேமில், அது அப்பத்தின் வீடு என்றுதான் பொருள்படும் பெத்லகேம் என்ற வார்த்தைக்கு. நானே அப்பம், நானே உங்களுக்கு உணவு என்று சொன்னவர் நம் எல்லாருக்கும் உணவாக நமக்கு ஊட்டம் கொடுப்பதற்காக பிறந்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு நல்ல செய்தி. அதைவிட முக்கியமாக மூன்று முறை இயேசு எங்கே கிடத்தப்பட்டார் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
லூக்கா நற்செய்தியிலே இந்த இரண்டாம் அதிகாரத்திலே முதலிலே ஏழாவது வசனத்தில் அவர் மாதா அந்த குழந்தையை பெற்று தீவன தொட்டியிலே கிடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீவன தொட்டி, மேஞ்சர். தொடர்ந்து பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இடையர்களுக்கு சமணசுகள் சொல்லுகிறார்கள், பெத்லகேமுக்கு போங்கள், அங்கே துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியிலே கிடத்தி இருக்கிற ஒரு குழந்தையை பார்ப்பீர்கள் என்று. ரெண்டாவது முறை தீவன தொட்டி. பிறகு இடையர்கள் சமணசுகளின் இந்த செய்தியை கேட்டு வருகிறார்கள். அங்கே மீண்டுமாக பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே தீவன தொட்டி, தீவன தொட்டியிலே அந்த குழந்தையை கண்டார்கள். இந்த தீவன தொட்டி ஆடு மாடுகள் தங்களுடைய உணவை சாப்பிடுகிற தொட்டி. இது கிறிஸ்மஸ் சமயத்தில் எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடம். முதல்ல என்னன்னா, முதல் பாடம் என்னன்னா, the closeness of the manger. நம்ம எல்லாரும் கிட்ட கிட்ட இருந்தாலும் அந்நியமாக பல நேரங்களிலே இருந்து விடுகிறோம். இன்றைக்கு மனிதர்களிடையே க்ளோஸ்னஸ் முக்கியமாக தேவைப்படுகிறது, நெருக்கம் தேவைப்படுகிறது. சத்தமாக கத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? நெருக்கமாக இல்லை. அன்பாக இருக்கிறவர்கள் மெதுவாக தான் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. தீவன தொட்டி நாம் எல்லாரும் ஒருவரோடு ஒருவர் நெருக்கமான உறவில் இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது முதல் நிலை. ரெண்டாவது, அந்த தீவன தொட்டி பக்கத்தில் பெரிய பெரிய ஆடம்பரமான நகைகளோ வேறு ஜோடனைகளோ பல்வேறு கண்ணாடிகளோ பாத்திரங்களோ எதுவுமே இல்லை. ஏழ்மை, சிம்பிளிசிட்டி. இன்றைக்கு இந்த உலகத்தில் எல்லாரும் ஆடு மாடு நெல்லை புல்லை வைக்கோலை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. கன்சியூமரிஸ்டிக் வேர்ல்டில் எல்லாரும் அலைந்து கொண்டே அதை பயன்படுத்தணும், இதை பயன்படுத்தணும், இப்படி காசு சேர்க்கணும், இப்படி வசதியாக இருக்கணும் என்று நினைக்கிற உலகத்தில் ஆண்டவர் எளிமையாக பிறந்தார். என்ன பெரிய சொத்து? அந்த குழந்தை தான் சொத்து. யோசேப்பு சொத்து, மரியா ஒரு பெரிய சொத்து.
அந்த இடையர்கள், ஞானிகள், உறவுகள் தான் இன்றைக்கு நம்முடைய வளமையே தவிர மறைந்து போகின்ற, அழிந்து போகின்றவை நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்க முடியாது. எளிமை பாருங்க, சிம்பிளிசிட்டி, பாவர்ட்டி. பவுல் சொல்லியிருக்கிறார், செல்வராயிருந்தும் நமக்காக வறியவரானார். அப்படித்தான் பிறந்தார். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அடிமையின் தன்மை பூண்டார். இப்படி தங்களையே தாழ்த்தி கொள்ளுகின்ற நிலைமை, எளிமையாக பேசுகின்ற நிலைமை, பொருட்களே நிரந்தரம் என்று நினைக்காமல் இருக்கின்ற நிலைமை, இதுதான் கிறிஸ்துமஸ் சமயத்தில் நம்ம எல்லாருக்கும் சொல்லுகின்ற பாடம். ஆயிரம் ஆயிரம் இருந்தோம் உனக்கு நிம்மதி இருக்காது, உறவுதான் நிரந்தரம் என்பதை புரிந்து கொள்ள இந்த சமயத்துல ஆண்டவருடைய பிறப்பு அழைக்கின்றது. இந்த மேஞ்சர், இந்த தீவன தொட்டி சொல்லுகின்ற மூன்றாவது செய்தி என்ன தெரியுமா? Do something concrete. ஆக்கப்பூர்வமா ஏதாவது செய். இன்றைக்கு ஐ கனெக்ட் நிறுவனம் வெறும் வார்த்தை அளவில் வீண் பேச்சாக மட்டும் அவர்களுடைய நிலைப்பாடு இல்லாமல் செயலளவிலே காட்டியிருக்கிறார்கள். ஏழை எளியவருக்கு ஒரு மருத்துவமனைக்கு பயன்பட வேண்டும் என்று அவர்கள் உணர்ந்து ஏதோ செய்திருக்கிறார்கள். ஏழைகள் இல்லாமல், அன்பான செயல்கள் இல்லாமல், பகிர்ந்து கொள்ளுதல் இல்லாமல், நன்கொடைகள் இல்லாமல் கிறிஸ்மஸ் கொண்டாடப்படவே முடியாது. Be concrete, do something. ஆண்டவர் வாழ்நாள் முழுவதும் அந்த குடிலிலிருந்து சிலுவையில் அறையப்பட்டது வரை கான்கிரீட்டாக நல்லது செய்து கொண்டே இருந்தார். So my dear brothers and sisters, on this special day when we experience the loving kindness and generosity of iConnect and Madam Janani and all her collaborators, let us resolve to be close to one another. Be close. மனிதர்களிடமிருந்து அந்நியமாய் இருக்காதீர்கள். குடும்பத்தாரிடமிருந்து அந்நியமாக இருந்து விடாதீர்கள். அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஏக்கங்களை, கஷ்டங்களை, வேதனைகளை உணர்ந்து கொள்ளுங்கள். Learn to be simple. உறவுகள் தான் சொத்து என்பதை மறந்து விடாதீர்கள். Do something concrete. வெறும் வெட்டி பேச்சாக உங்கள் வாழ்வு இருந்துவிடக்கூடாது. காலால் உண்ட நீரை தலையால் தருகிறது தென்னை மரம்.
ஒவ்வொருவரும் என்ன கொடுக்கிறோம், என்ன புதிதாக கற்றுக்கொள்கிறோம், என்ன கொடுக்கிறோம் என்பதை வைத்துதான் நம்முடைய மாண்பு விளங்குகிறது என்பதை கிறிஸ்துமஸ் பெருவிழா அறிவிக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் மகிழ்ச்சி, அமைதி, மன நிறைவு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். God bless you. Thank you.